ம்.
வெளிநாட்டுல வந்து நாங்கள் அங்கத்துக்கு போய்க்கிறோம், அது சரியா காசு கொடுக்க மாட்டோம்.
அது சரி.
எப்படி
இன்னும் ஒரு 2-3 தலைமுறை தான் மிஞ்சும். அதுக்கப்புறம்லாம் இங்கே சோறு தண்ணிக்கெல்லாம் வழி கிடையாது. எல்லாம் வித்துருவாங்க, அவ்வளோதான்.
90 ரூபாய்
வித்துட்டு காசை தான் திங்கணும் அதுக்கப்புறம்.
அவ்வளோதான் செய்ய முடியும். 90 ரூபாய் பஸ்.
உங்கள் தலைமுறையில் இப்போ நீங்கள்லாம் வேலை செய்கிறீங்களா? ஏதாவது என் வயசில் உள்ள பொம்பளை ஏதாவது வந்து வேலை செய்தா பார்த்தீங்களா?
வர மாட்டாங்க, உங்களால் வர மாட்டாங்க.
அவ்வளோதான். இப்போ இன்னும் நீங்கள் எத்தனை காலத்துக்கு நீங்களே பயிர் எடுத்து கொடுப்பீங்க?
எங்களோட கட்டம் இப்போ 45, 40, 50, 60 எங்களோட கட்டம்.
அவ்வளோதான்,
இப்போ அதுக்கு மேலே அப்புறம் யாரும் செய்ய மாட்டாங்க.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறைலாம் வராது.
விராட் போடு
அப்புறம் எல்லாம் என்ன காசு தான் திங்கணும்.
போடு,
நிறைய தங்கத்தையும் காசையும் தான் வச்சு அதை தான் தின்னாக்கணும்.
ஒண்ணுமே கிடையாது. என்ன பண்றது?
உங்கள் தலைமுறையோட அழிஞ்சிரும், அவ்வளோதான். அதுக்கடுத்து யாரும் வரமாட்டாங்க.
இந்த மாதிரி பிடுங்குவாளா?
நெஞ்சா சொல்ல
இதோ கொஞ்ச நேரம் உள்ளே இறங்கி வரதுக்குள்ளே தான் என்னை கொண்டு போய் எங்கேயோ சொருகுது காலெல்லாம்.
காலையை சேர்த்து வச்சு மிஷின் கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓ மிஷினா? மனுஷாளுக்கு ஈடு மிஷின் கிடையாது. இந்த அளவுக்கெல்லாம் புல் எடுக்குமா மிஷினு?
எங்க ஊர்ல மிஷினே நடக்குது.
ஆ நடும் நடும் புல் எடுக்குதா?
நடுது
இல்லை இல்லை என்ன
பில்லு கூட
புல்லு எதுன்னு தெரியும், நெல் எதுன்னு தெரியும்.
ஆள் இல்லாத எந்த வேலையும் ஆகாது, மிஷின் கூட ஆகாதுமா.
புல்லு எதுன்னு தெரியும், நெல் எதுன்னு தெரியும் மிஷினுக்கு.
எல்லாம் ஒண்ணா.
ம்
அதுலயும் ஆம்பளை போய் அதுக்கு வாரி பிடி போட்டாதான்
ம் எல்லாத்துக்கும் மனுஷால் வேணும்.
நோண்டுது. நோண்டோட அதை அடிக்குது பாரு, அது வாரி போட்டதான்.
என்னோட கட்டாயத்து ரெண்டு நாள் அப்படியே ஆகுது, அப்படியே போட்டோம்.
போட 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 போட்டோம்.
அத்தை பேசிருங்க ஆள் கொண்டு அது பேசிட்டு ஆகுது.
ஏமா அப்படியே தள்ளுங்களேன் நீங்க.
தள்ளுதான் வேணாம், அப்படியே போ, கட்டாயி போகுது.
எங்க அம்மா இந்த மாதிரி யாராவது பின்னாடி வராங்கன்னா அவங்களையும் சேர்த்து சேர்த்து பிடிச்சி இழுத்துனே வருவாங்க. நான் திட்டுறது, ஏம்மா நீ அவங்களதெல்லாம் சேர்த்து எடுக்கிற, விடுமா விடுமா அப்படின்வாங்க.
போயா என்னன்னு கேட்டாடா சொல்லு தாத்தா, இவங்க பில்லு எடுக்கிறாங்க கஷ்டப்பட்டு,
ஆ ஆ ம்
இவங்களுக்கு தாத காசு ஒரு 300 ரூபானா நீ வேலை காட்டக்கூடாதா?
ம்
அவங்களும் நம்மளாட்ட ஜென்மம் தானே.
ஆ
அப்படியே தள்ளுங்களா.
யாரு சுசிலா?
என்னம்மா
என் பேர் சுசி.
இதோ சுசிலா இது பேர்.
ம்
சுசி தான்.
ம்
நாங்க என்ன பண்றது?
பாட்டிமா அப்படியே வயல்ல வேலை செஞ்சுதான் சிம்ரன் மாதிரிம்மா ஒல்லியா இருக்கிறீங்க, தொப்பை கிப்ப இல்லாம.
அதெல்லாம் கிடையாது. தொப்பெல்லாம் வெயில் வேலை செஞ்சா
ஆ ஆ
உத்தியோகமான தான் வந்துருக்கு.
நான் வாத்தியார் ஆக போறேன். ம் என் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் உங்களோட அருமை பெருமையெல்லாம் கண்டிப்பா சொல்லுவேன். ஆ வயக்காட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எப்படி எல்லாம் வேலை செய்கிறாங்கன்னு.
நீ என்ன ஊருமா?
ஆ ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு. ஆ என் பொண்ணே 6வது படிக்கிறா, பையன் 3வது படிக்கிறான்.
ஐயோ போய் சொல்லுது, போய் சொல்லுது.
ம் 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 <laughs>
ஆ ரைட், அதை பார்த்தா கண்டுபிடிச்சேன். 3வது படிக்கிறாளாம், 6வது படிக்கிறான்.
ஆமா.
12வது முடிச்சவனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால பிள்ளைங்க அடுத்தடுத்து.
மகமா
ஆஹா.
நீ ரொம்ப படிச்சுக்கினே போறியாங்காட்டி கல்யாணம் ஆகலன்னுக்கிறேன்.
உன் அண்ணன் என்ன வேலை செய்யறாமா?
புரியுதா நான் சொல்றது?
ஆம்பளை என்ன வேலை செய்யறான்?
ஆ, ஆம்படையா என்ன வேலை செய்யறாரு?
ஆம்பளையா
அவர் கேட்டரிங் ஃபீல்டில் ஒர்க் பண்றாரு, மேனேஜரா இருக்காரு. ஆம்படையான்ற வார்த்தையெல்லாம் இப்பதான் காதுல கேக்குறேன்.
ஆம்பியான்னு சொல்றீங்க, என்ன வேலை?
ஊர்ல கேட்டது இப்பதான். அதுக்கு அடுத்து அதெல்லாம் எப்பேற்பட்ட வார்த்தை தெரியுமா?
அதே தான் ராஜா. ஆம்பியான்னு சொன்னா அது அசிங்கமான வார்த்தை.
ஐயோயோ,
இல்ல தம்பி சொன்னான்.
வீட்டுக்காரு, ஆம்படையான், இதெல்லாம் வந்து புருஷனுக்குள்ள பேரு தான் அது.
இப்போ எப்படி தெரியுமா? வாங்க
ஏங்க போங்க, இப்பெல்லாம் நீ வா போ, ஏ இன்னா அப்படி.
பேர்
கீழே கூப்பிடல பிரகாஷ், நீ போயிட்டுட பிரகாஷ், பிரகாஷ் பயப்படாத போயிட்டுட பிரகாஷ்ன்னு சொல்ல
ஆ பிரகாஷ்,
காட்சி மாதிரி ஒரு பொம்பளை, பிரகாஷ் மாதிரி ஒரு ஆம்பளையும் இப்படிதான் இருக்குது நாட்டில்.
அதே போலதான். பூமிகா நீ நிச்சயமா எனக்கு கும்பிடு, சாமி கும்பிடு பூமிகா, நான் நல்லா வின்னாரடி.
உங்க ஓனர் வர என்னமோ தெரியல, இந்த புள்ள போட்டாலாம் எடுத்துட்டு இருக்கு, எங்கேயாவது கொண்டு போய் போட்டு கோத்து விட போதோ தெரியலையே என்னமோன்னு பாத்துட்டு இருக்காரு.
எங்க இதுலையா எதுக்குறாங்க?
அவரா கம்னுக்கிறாரா
அங்க நின்று பாத்துட்டு இருக்காரு.
கைவனு
அவரை நான் போய் சமாளிச்சுக்கிறேன்.
சொல்லு தாத்தா.
சொல்லு, பாவம் கஷ்டப்படுத்துங்க.
அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுங்க தாத்தா காசு 300 ரூபாய் ஒன்றா.
நான் போய் இறங்கி வந்தேன்.
தாராளமா குடுக்கலாமா உங்களுக்கெல்லாம்.
கம்மியாக கொடுத்துட்டு போய் நான் அங்கே தான் இருக்க போகிறேன்னு சொல்லு.
ம், நீங்க சேத்துல கை வைக்கலன்னா உலகத்துல ஒருத்த கூட சோத்துல சாப்பிட முடியாது,
6 மணிக்கு புரிஞ்சாங்க தாத்தா.
அதை சொல்லுமா.
கையை வைக்க முடியாது.
இப்ப இந்த பிள்ளை எடுக்கலன்னா இந்த பயிர் ஆளுக்கா எப்படி வரும் நெல்?
அதுல
நெல் வருமா?
அதெல்லாம் வராது.
வருமா? இந்த பிள்ளை எடுக்காதானே அந்த நெல் பயிர் வரும்.
இது அதை அழுத்திருமாச்சே, புல்லு கட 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 கடன்னு வந்துடும்.
இதெல்லாம் பாரு. இப்போ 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 எப்படி
இதுலயும் நெல் எது புல்லு எதுன்னு பாக்குற திறமையே ஒரு தனி திறமை தான்.
இதை பிடிச்சிக்கோ, இதை பிடிச்சி வந்துருக்கு.
அதை சொல்லு. அப்படின்னு
அதான் அதான்.
அது எப்படி இருக்குது பாரு, இந்த பின்னால பயிர் எப்படி இருக்கு?
அது போய் தாத்தா போய் ரெண்டு வார்த்தை பேச சொல்லி வாங்கின்னு இன்னைக்கு கூலி இந்த மாரி கொடுத்துனா அதோ அங்கே தான் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போ.
ம், நானே இட்டு போய் கூட பாரு தாத்தா.
மக்கள் அந்த பிள்ளை பிடுங்குது, எனக்கு மனசு கஷ்டமாகுது.
ஜுரம் அடிச்சுமா, ஜுரம் வந்துச்சு.
ஜுரம் அப்படியே இருந்துரும், ஜுரம் அடிக்குது அவங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்துட்டுங்கிறேன் டிவியில்.
6 மணிக்கு புரிஞ்சுது, ஜுரம் வந்துச்சு.
ம்,
அப்படியே கம் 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 கம்னு அடி.
ஐயோ அது வருமா கண்டிப்பா.
ரெண்டு பேரும் என்ன பண்றது?
கோரம்மா கெல் கோர கையெல்லாம் நோவுது.
ஜுரம் கை எரியுது. அப்படியே என்ன வருமா? அப்படியே பிடிமா, இல்லை அப்படியே உள்ள ஃபுல்லாக பிடிமா, அப்படியே போமா.
அப்படி போடுமா.